அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். நிஜமாவே ஒருத்தன் என்னை கடத்திட்டாங்க. கட்டப்புள்ளே, என் பொண்டாட்டியையும் யாரோ ஒருத்தன் கடத்தி இருக்கானே, இது என்ன கடத்தல் வாரமா? நம்மளையும் கடத்தி இருக்கிறத சொன்னால் பட்டு வெடிச்சு சிதறிடுவா. இப்போதைக்கு அதை சொல்ல வேண்டாம். சரி பட்டு, நான் சொல்கிறத கவனமாக கேட்டுக்கோ. சரிங்க.
A few moments later.
கவனமாக கேட்டியா? உன்னை கடத்தி இருக்கிறவனை ராத்திரிக்கு உன்னை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வர சொல்லு. அங்கே வச்சு அவனுக்கு ஃபைசல் பண்ணிடலாம். பிரீத்தி என்னங்க ஆனா? தெரியலையே பட்டு. அவ உங்களுக்கு ஃபோன் பண்ணலையா? இல்லை பட்டு, நானாக தான் ஃபோன் பண்ணுறேன். பிரீத்தியோட ஃபோனு என்ன கடத்தினவங்கிட்ட இருக்குது. அப்போ பிரீத்தி தெரியலங்க. இருங்க, அவள் பேசின நம்பரை இங்கே இவங்கிட்ட வாங்கி தரேன். பிரீத்தியோட ஃபோனு அவளை கடத்தினவங்கிட்ட எப்படி போயிருக்கும்? ஒருவேளை பொண்ணையும் கடத்திட்டாங்களோ? என்னது செல்ஃபோன் மணி அடிக்குது? இந்த நம்பரில் யாரு? கபாலியாக தான் இருப்பான். ஹலோ, யார் பேசுறது? ஆமாம், நீங்கள் யாரு? நான் பிரீத்தியோட டாடி பேசுகிறேன். ஆஹா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியாக நாம் யாரை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோமோ அவனே லைனில் வந்துட்டானே ஐயா. என்ன அது, இவன் ரொம்ப ஜாலியாக இருக்கான் ஃபோனில். யாராக இருக்கும்? ஆமாம், நீ யார்? பிரீத்தியோட ஃபோனு உன்கிட்ட எப்படி வந்தது? நான் உன் பொண்ணை கடத்தியிருக்கேன். என்னது, என் பொண்ணை நீ கடத்திட்டியா? ஆமாண்டா, தமிழில் தானே சொன்னேன், திரும்பவும் கேட்குற? கடவுளே, குடும்பம் மொத்தத்தையும் கடத்தி இருக்கானுங்களே. இங்கே பாரு, நான் சொல்கிறத கவனமாக கேளு.
A few moments later.
கேட்டுட்டியா? நல்லாவே கேட்டுட்டேன். என் பொண்ணோட ராத்திரி என் வீட்டுக்கு வந்து உனக்கு தேவையான பணத்தை வாங்கிக்கோ. உன்னை நம்பலாமா? நீ சொன்ன அமௌண்ட்டுக்கு மேலேயே என் பொண்ணு ஒருத்தானவ, புரியுதா? ஓகே ஓகே, ராத்திரி உன் பொண்ணோட நேராக உன் வீட்டுக்கே வர்றேன். பொண்ணை கடத்தினவனையும் பொண்டாட்டியை கடத்தினவனையும் வீட்டுக்கு வர சொல்லியாச்சு. அதே மாதிரி பாஸ்கரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட வேண்டியது தான். என்ன கோவிந்தா, ரொம்ப நேரமாச்சு, பேசிட்டியா? பேசிட்டேன். நீ கேட்குற அமௌண்ட்டு இங்கே வர்றது கஷ்டம். அதனால் ராத்திரி ரெண்டு பேருமே வீட்டுக்கு போவோம். அங்கே வச்சு உனக்கு நான் செட்டில்மெண்ட் பண்ணுறேன், போதுமா? என்ன வீட்டுக்கு கூப்பிட்டு போலீஸில் மாட்டி விடலான்னு பார்க்குறியா?
எனக்கு உயிர் முக்கியம், அதான். அதையும் மீறி போலீஸ் என் பார்வையில் பட்டா உன் மூளை. என்னது, இவன் நம்மளை அப்படியே எரிக்கிற மாதிரி பார்க்குறான். ஆமாம், உன் வீட்டுக்காரர் ராத்திரி வீட்டுக்கு வர சொன்னாரே, அமௌண்ட்டு கொடுத்துருவாரா இல்லை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவாரா? ஒருவேளை என்ன போலீஸில் காட்டி கொடுக்கணும்னு உன் புருஷன் திட்டம் போட்டா குடும்பத்தோட மேலே அனுப்பிடுவேன். ஏன் பேபிமா, சொன்னதுமே உங்கள் டாடி வீட்டில் வந்து பணம் வாங்கிக்க சொல்லிட்டாரு? எங்கள் டாடிக்கு பணம் ஒன்றும் பெருசு இல்லை, நான் தான் முக்கியம். ஏமாத்த நினச்ச உன் அழகான குடலு சத்தமே இல்லாமல் வெளியில் வந்துடும், புரியுதா? மாவனே, வீட்டுக்கு வாடா, யாரு குடலு வெளியே வருதுன்னு தெரிஞ்சிரும். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.